ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு SUPERHIT SERIAL HERO-க்கு இன்னைக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் டெலிவிஷன் வரதுக்கு முன்னாடியே யூடியூப்ல ரொம்பவே பரிச்சயமான ஃபேஸ் ஆக்டர் அக்னி நட்சத்திரம். இவங்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க செம்பருத்தி சீரியலை தான் ஃபர்ஸ்ட் டைமாக லீடாக பண்ணாங்க. அப்போல இருந்தே ஆக்டர் ஷபானாவுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அண்ட் அவங்க சொல்லி தான் எனக்குமே வந்து இந்த மேரேஜ் அத்தனை அப்டேட்டே கிடச்சிச்சு. Because இன்னைக்கு அவங்களுடைய ப்ரொஃபைலில் happy marriage to our friend அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அவங்களோட மேரேஜ் பிக்சர்ஸ்லாம் கலெக்ட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் இந்த செம்பருத்தி சீரியலுக்கு அப்புறம் அவங்க பண்ண சீரியல் வந்துட்டு மலர் சீரியலில் பண்ணாங்க சன் டிவியில். பட் மலர் சீரியல்லேருந்து சடனாக குவிட் ஆக்கிட்டாங்க. ஒரு இன்ஜுரினால குவிட் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க அந்த எந்த ஒரு சீரியலுமே இப்போ வரைக்கும் கமிட் ஆகாமல் தான் இருக்காங்க. சூன் ஏதாச்சும் அப்டேட் கிடைக்குதான்னு பார்ப்போம். அண்ட் இவங்க யாரை மேரேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சன் டிவியில் ஒர்க் பண்ணுறாங்க போல். சன் டிவியோடைய சீனியர் காப்பி ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ப்ரொஃபைலில் தெரிவிச்சிருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக நிறைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் ஆகியிருக்கு. நானுமே அந்த பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் எங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் செம்பருத்தி ஃப்ரெண்ட்ஸ் ஆக்ட்ரஸ் ஷபானா, தீப்தி, கதிர், அக்னி எல்லாருமே வந்து ரீயூனியன் ஆகியிருக்காங்க இந்த ஒரு மேரேஜ் மூலமாக. நமக்கு கிடைச்ச அந்த பிக்சர்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அழகான கப்பலுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.